Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி என்ன ரெசிபினா இட்லி தோசையோட தொட்டுக்கிற மாதிரியான ஒரு கருவேப்பிலை Chutney தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த Chutney செய்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை இதோட சேர்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. பருப்பு கருகி போகாத அளவுக்கு ஒரே மாதிரி வறுபடணும். அதனால் இப்படி கை விடாமல் வறுத்துட்டே இருக்கலாம். இப்போ பருப்பு வந்து எல்லா பக்கமும் ஒரே கலராக வறுபடும். நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதுங்க. பருப்பு வந்து நல்ல மணம் வரும். அந்த டைமில் நம்ம வந்து பருப்பை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். பருப்பு வந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் மற்ற பொருட்களை வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் உரிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதோட 10 பல் பூண்டையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். கருகிற வரைக்கும் வதக்க வேண்டாம். ப்ரௌன் கலர் ஆக வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெங்காயத்தை வந்து பாதி வதக்குனதுக்கப்புறமா கூட வந்து அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். அதோட காரத்துக்கு வரமிளகாய் வந்து 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து தேவைக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் மிளகாய் எல்லாமே கருகி போகாத அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர நேரத்தில் நம்ம வந்து கருவேப்பிலையை கூட சேர்த்து வதக்கினோம்னா போதும். கருவேப்பிலையை வந்து நம்ம இப்போ சேர்த்திக்கலாங்க. எடுத்து வச்சுக்கிற அந்த ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதோடு சேர்த்துட்டு கருவேப்பிலையோட அந்த பச்சை கலர் வந்து போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆற விட்டுறலாங்க. இப்போ கருவேப்பிலை ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த கருவேப்பிலை Chutney ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒன்று. வாரத்தில் ஒரு தடவை இல்லை 2 தடவை சாப்பிட்டோம்னா நம்ம கண் பார்வைக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு கூடவே வந்து 2 துண்டு தேங்காய் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதோட தேவைக்கேற்ற உப்பு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதோட வதக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கருவேப்பிலை Chutney ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.